அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் arali மத்தியில நிற்கிறோம். அதுவும் பார்த்தோம்னா arali மத்தியில் ஒரு முருகன் கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். பின்னால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எங்கே வந்தாங்க, சூரியாந்தி தோட்டம் தான் வந்தாங்க. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னா அராலியில் ஆலடி சந்தின்னு சொல்லுவோம். அந்த ஆலடி சந்தியில் நின்று பார்த்தோம்னாலே உங்களுக்கு தோட்டம் தெரியும். அங்கே தான் வந்து நாங்கள் போன முறை நாங்கள் காணொலி போட்டிருந்தாங்க. இந்த முறை போய் அண்ணாட்ட கழிச்சு போட்டுக்கொள்ள போகிறோம். அதாவது வந்து இப்போ நாங்கள் இந்த தோட்டத்தை பற்றி கழிச்சு என்ன மாதிரி செய்கிறதெல்லாம் போட்டுக்கொள்ள போகிறோம். பேர நீங்கள் சூரியாந்தி தோட்டம் செய்யணும்னு இருந்தாலும் அண்ணா சொல்கிற விளக்கங்களை வச்சு நீங்கள் செய்யலாம். அதை விட வந்து இப்போ நீங்கள் photoshoot செய்ய போறீங்க, அதில் ஆசைப்பட்டீங்கன்னாலும் அதுக்குரிய டீட்டெயில்ஸ் அண்ணாட்ட கழிச்சு நான் உங்களை போட்டுக்கொள்வேன். மற்ற காணொலி புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். ஓகே, இப்போ நாங்கள் தோட்டத்தில் நிற்கிறோம். நீங்கள் அண்ணா நிற்கிறோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சும்மா இருக்கிறோம்.
உங்களோட பேர்?
என்ன பேர் மிதுசன்.
ஓகே, நீங்கள் தான் இந்த தோட்டம் செய்யுங்க. என்ன போன முறை காணொலியிலும் கழிச்சிருந்த நாங்கள்.
ஆமாம்,
என்ன மாதிரி தோட்டத்தை பற்றி சொல்லுங்களேன்.
இது என்ன எங்கட ஆல்ரெடி நாங்கள் சொன்ன மாதிரி எங்கட நாங்கள் வீட்டின் நேச்சுரல் ப்ராடக்ட் நேமில் வந்து ட்ரை ஃபுட் அண்ட் ஆயில் ப்ராடக்ட்ஸும் செய்கிறோம். அந்த வகையில் இந்த sunflower oil எடுக்கிறது தான் எங்களோட நோக்கமாக நாங்கள் இந்த தோட்டத்தை செய்து கொண்டு வரோம்.
ஓகே,
இருந்தும் கூட நாங்கள் வந்து அடுத்த கட்டமாக அந்த டூரிசையும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கோம். என்ன எதிர்ச்சியாக போன வருஷம் நாங்கள் எதிர்பாராத ஒன்றாக அந்த டூரிசம் வந்து ட்ரெண்டிங் ஆனது.
அதான்
அந்த ட்ரெண்டிங்கான ஒன்ற விஷயம் வந்து போன முறை மக்கள் வந்து பாரிய கவலையுடன் சென்ற காரணம் என்னென்னா, பூக்கள் வாடினா பிறகுதான் அந்த அந்த பார்க்கறது இல்லாமல் போச்சு என்ற பெரிய கவலத்தோட வாடி சென்றதன் காரணமாக நாங்கள் இந்த முறை அவன் ஏக்கத்தை தணிக்கணுமன்றதுக்காகத்தான் நாங்கள் ஏர்லியாகவே அந்த பூக்கள் பூத்திருக்கும் போதே சொல்லிக் கொண்டிருக்கோம்.
ம் சொல்லிக்கிறது
மற்ற விஷயத்தையும் சொல்லிக்கணும். இப்போ ஆல்ரெடி இப்போ 6-7 நாளுக்கிட்ட ஆயிட்டு இந்த பூ பூத்து.
ஆயிட்டுது.
அப்போ இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வார சண்டே, அதாவது பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி 12ஆம் தேதி 13ஆம் தேதி இடையில மேக்சிமம் வர பாருங்க. ஏன்னா இப்போவே பூக்கள் வந்து அதிகூடிய உச்ச பூ அழகை கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கிறதால இனி காலம் போக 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 வாடிக்கொண்டு போகிற தன்மை இருக்கு.
ம் வாடிக்கொண்டு போய் ஏன்னா இப்போ இந்த பூவெல்லாம் பார்த்தோம்னா அந்த மகரந்த விரிஞ்சோன்னு வந்துட்டு
மருந்துகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நடு மருந்தம் பிரிஞ்சோன்னே அவர் வாடிடுவார். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
வாடிடுவார்.
அப்போ வார சண்டே அல்லது திங்கள் வார மண்டே டியூஸ்டே இடையில வர பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முழுமையான அழகை ரசிக்கலாம்ன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் மக்கள்கிட்ட.
ம் அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையெல்லாம் லீவு நாட்கள்
நீ அதைத்தான் நாங்கள் மெயின் பண்ணிடுறோம். இப்போவே வரலாம், இன்றையிலேருந்தும் வரலாம், இன்றைக்கும் வரலாம், நாளையும் வரலாம்.
வரலாம்.
அதுக்கிடையில வாங்கோ. அங்காலே வீக்குன்னு சொல்லி தள்ளி போட வேண்டாம். என்னன்னு சொன்னால் அங்கே அந்த டைம் வந்தீங்கன்னு சொன்னால் போன முறை மாதிரி நீங்கள் பார்க்க இல்லாத சந்தர்ப்பம் தான் இருக்கும்.
ம் சந்தர்ப்பம் இருக்கும். ஏன்னா போன முறையெல்லாம் நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தாங்க, தோட்டத்தில் பூவெல்லாம் வாடி இருந்தது, பூ தெரியுதுன்னு பார்க்க ஆட்கள்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருந்தவ,
போன முறை எங்களுக்கே கவலையாக இருந்தது. தோட்டத்தில் இவ்வளோ தோட்டத்தில் ஒரே ஒரு பூத்தான் எங்கேயாவது பூத்து இருக்கும். அந்த பூவோடைய அடிபட்டு எல்லாரும் போட்டோ எடுத்து வந்துட்டு.
எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தவ. ஏன்னா அவ்வளவு சனம் நின்றவ, எல்லாரும் போட்டிருந்தவ, அப்படி இருந்தது.
ஆமாம்
இந்த முறை நீங்கள் வந்து பார்க்கலாம், பின்னேரங்கள் எல்லாம் வந்து பார்க்கலாம். வெயில் மத்தியானம் வெயில் இருந்தால் வந்து பார்க்கலாம். நீங்கள் நிற்பீங்க என்ன?
ஆமாம், நாங்கள் எனி டைம் ஃபுல் டைம் இங்கே நிற்கோம்.
ஓகே,
ஏன்னா ஈவினிங் 6 அப்புறம் 7ஓட சரி.
சோனோட சரி.
ஓ, ஏன்னா அது இரண்டு தானே.
ஓகே, இரண்டிலும் ஓகே.
அது இப்போ மார்னிங் நீங்கள் 5:30 இருந்து இங்கே வந்து கொண்டு இருக்கலாம்.
இப்போ வந்து இப்போ சும்மா நார்மலாக வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோவும் எடுக்கலாம், மற்ற ஃபோட்டோ ஷூட்டும் செய்யலாம் தானே?
ஆமாம், வெட்டிங் ஷூட்டுக்குன்னா நாங்கள் கூடுதலாக அவைக்கு சொல்கிறது என்னன்னு சொன்னால் அதிகாலையில் வரைக்கும் பூவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு வியூவும் நல்லா இருக்கும்.
நல்லா
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அளவு அதிகாலை தான் நீங்கள் எடுக்கிறீங்க, நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும்.
அவைக்கு நாங்கள் சொல்கிறது இயன்ற அளவு 5 மார்னிங் 5:30 இருந்து 8க்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் வெயிலும் குறைவாக இருக்கும், கணக்கு இருக்கும்.
குறைவாக இருக்கு, நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும் அந்த விடியல. அந்த நேரம் பூக்களும் நல்ல லுக்கா இருக்கு. இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டு வெட்டு 13, நாங்கள் 7:30 போல வந்து நாங்கள் இப்போ நல்ல இதாக இருக்கு.
லுக்காக ஆமாம்
இந்த டைம் வந்தீங்கன்னா ஓகே இருக்கு. மற்ற வந்து இப்போ நாங்கள் முக்கியமாக வருவோம்னா, இப்போ யாரும் சூரியாந்தி தோட்டம் செய்ய போயிடணும்னா நிறைய பேர் எதிர்பார்ப்பினோம் அதில் விஷயம்.
ஆமாம்.
இந்த தோட்டம் செய்யற ஆரம்பத்துல சொல்லுங்க என்ன மாதிரி.
இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீளமான வளமையான அந்த பாத்தி, வளமையான நோமல பாத்தி முறை. நீங்கள் என்ன முறை பாத்தியும் செய்யலாம்.
ஓகே,
அதாவது நீங்கள் ஒரு கிழமைக்கு ஒருக்கா நீர் பாசனம் செய்கிறது எது ஈஸியோ அதை செய்யலாம். இப்போ பாத்தி முறை தான் செய்யணும் இல்லை.
அதை செய்யலாம்.
இப்போ நீங்கள் சொட்டு நீர் பாசன முறையில் செய்யலாம், தூவல் நிறம் செய்யலாம்.
ஓகே
ஆல்ரெடி நிறைய பேர் இந்த முறையில் செய்கிறார்கள். உங்களை வளமை மாதிரி செய்யலாம், அதுக்கு நீங்கள் பிரச்சனை இல்லை. இப்போ தூவல் பாசன முறையில் நீங்கள் செய்ய போறீங்கன்னு சொன்னால் எரிஞ்சு கூட விதைக்கலாம்.
okay
கொஞ்சம் மைதா விதைங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கண்டுக்கிடையில ஒரு அடியே குறையாம, 1.5 அடி இருக்கலாம், குறைஞ்சது ஒரு அடி இடைவெளியை விட குறையாம இருக்கிற மாதிரி நீங்கள் எரிஞ்சும் விதைக்கலாம்.
ah okay okay
அதுக்கு நீங்கள் தூவல் பாசனம் செய்கிறேன்டா.
okay
நல்லா பாத்தி முறை செய்யணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா குழி போட்டீங்கன்னு சொன்னால் நல்ல. ஏன்னா குழி அந்த நீங்கள் டூரிசத்துக்கு மெயினாக ஏம் பண்ணி செய்ய போறீங்கன்னு சொன்னால் குழி போடுறதான் கொஞ்சம் லுக்காக இருக்கும், லைன் லைன்.
நல்லா இருக்கும். அது நல்ல ஒரு லைன் லைனாக இருக்கும் என்ன. ஓகே ஓகே
ஆமாம், அது பிரச்சனை இல்லை. மற்றபடி இதில் பெரிய கஷ்டமெண்டு இல்லை. சாதாரணமாக நீங்கள் குழி போட்டுட்டு ஒரு கிழமைக்கு ஒருக்கா நீர்ப்பாசனம் செய்து கொண்டு வந்தாலே சரி.
ஓகே.
ஆனால் இயன்றளவு ஊடு பயிராக நீங்கள் அவரை இன தாவரங்களை வளர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சூரியாந்திக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சி கொண்டு இருக்கும். என்ன
அது அவரை என்ன தாவரம் அந்த பதிச்சு கொடுக்க அதை இவர் பாய்ப்பிடும் என்ன.
நைதேசம் பதிவு பதிக்கிறதால அதே நேரம் குளிர்ச்சியாக வச்சிருக்கும். நிலத்தை காய விடாமல் இவரை குளிர்ச்சியாக வச்சு கொண்டு இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இதுக்கு பயறு இதை போட்டிருக்கீங்க என்ன?
நாங்கள் பயிர் போட்டிருக்கோம்.
ஓகே, போன முறையும் பயிர் போட்டிருந்தீங்க என்ன.
ஆமாம், அப்போ இவருக்கு அது பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும் சூரியாந்திக்கு.
ஓகே ஓகே. மற்ற இப்போ நாங்கள் சூரியாந்திக்கு பசலைகள் ரெண்டு இதுவும் போடணுமா புதுசாக?
பெருசாக பசலை இதில் நீங்கள் வளமையான இலகுல இயற்கை பசலையில போட்டு நீங்கள் உழுது போட்டுன்னு செய்யலாம்.
ஓகே
வேணுமென்னு சொன்னால் இடக்கிட நீங்கள் ரசாயன பசலைகள் போட்டிங்கன்னா கொஞ்சம் விளைச்சல் கூடும். மற்றபடி அவலா போடணும் இல்லை, சாதாரண இயற்கை பசலையே போடும் மாதிரி.
ஓகே ஓகே போட்டுக்கொள்கிறேன். மற்ற இப்போ இதை எவ்வளோ பரப்புக்கு வச்சிருப்பீங்கண்ணா?
இது போன முறையாக பிரிச்சா அதே நான் 4.5 5 பிறப்பு இருக்குது.
4.5 5 பரப்பு வரும். எவ்வளோ விதை தேவைப்பட்டது உங்களுக்கு?
இதுக்கு 200 கிராமே போதும்.
200 கிராம் காணும்.
ம்.
200 கிராமில் இவ்வளோ கண்டி இருக்குது தானே. இப்போ விதைக்கு இப்போ விதையை நாங்கள் பார்க்க இப்போ ஒரு பூவில் எவ்வளோ விதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஓ, கிட்டத்தட்ட ஒரு பூவில் வர விதியே ஒரு உலகானையும் காணும்.
இவ்வளோ கணியும் காணும். இப்போ இந்த பூ இப்போ ஒரு நல்ல ஒரு பெரிய பூவாக இருந்துச்சுன்னா இவ்வளோ கணியும் திருப்பி நாங்கள் விதைக்கலாம்.
ஆமாம், பூ வந்து ஆமாம்.
ஓகே ஓகே. அது உண்மையிலே வந்து பார்க்க எல்லா பூவும் இப்போ விரிஞ்சிருக்கு, நல்ல லுக்காக இருக்குது. நீங்கள் வேலைக்கு வந்தால் எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஆள் வந்து இப்போ புதுசாக தான் சூர்யாந்தி தோட்டம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. இப்போ உங்கள்கிட்ட ஒரு விளக்கம் கேட்டால் நீங்கள் அதுக்கு சொல்லி கொடுப்பீங்களா?
ஓ, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொண்டிருக்காங்க. எங்களோட நம்பர் 077 10 10 558. அந்த நம்பருக்கு என்ன சம்மந்தமான விளக்கம் கேட்டாலும் நாங்கள் எந்த டைம்னு சொல்லுவோம்.
ஓகே, அது நீங்கள் நம்பரை நான் கீழே போட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கு தேவையான பண்ணிக்கொள்ளலாம். மற்ற வந்தானே இப்போ photoshoot எடுக்க வேணும், அதுக்கு என்ன மாதிரி கட்டணங்கள்?
ஓ, நாங்கள் என்ன பண்ண சொன்னால் எங்களோட தோட்டத்தின பாதுகாப்பு கருதி சுற்றி இருந்து எவ்வளோ நேரம் நீங்கள் அழகாக ரசிக்கலாம், ஸ்பெண்ட் பண்ணலாம், டைமை நீங்கள் பிரயோசனமாக நீங்கள் கழிச்சிட்டு போகலாம். அது ஃப்ரீ தான். நீங்கள் தோட்டத்திற்கு உள்ளே நுழைய போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 100 ரூபா கட்டணம் வரப்படுறோம்.
ஓகே ஓகே.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிக்டாக் வீடியோ அல்லது ஃபோன் மொபைல் வீடியோ ஷூட் ஏதாவது செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பிஆர் இருக்குது. அதாவது எடுக்கிறவரும் அவரும் சொல்லி 2 பேர் தான் கட்டணம் எடுப்பாங்க.
ஓ ம் ஓகே ஓகே
அதை உள் நுழையிறதுக்கு அவைக்கு 500 நாங்கள் அறவிடுறோம். அதே நேரம் நீங்கள் ப்ரொஃபஷனல் வீடியோ ஷூட் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அது வந்து ஹவர்ஸ் பேமெண்ட் நீங்கள் புக் பண்ணி அதையும் புக் பண்ணி தொடர்பு கொண்டு அதை பேமெண்ட்டை நீங்கள் காய்ச்சிக்கொண்டு.
ஓகே. என்னதான் செய்யறதா இருந்தாலும் இந்த திங்கக்கிழமை ஒரு 12ஆம் தேதிக்கு முதல் என்ன 12ஆம் போல் தொடர்பு.
ஓ, ப்ரொஃபஷனல் வீடியோ செய்கிற ஆட்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த சாட்டர்டே சண்டே, அதாவது திங்கள் செவ்வாய்க்கு இடையில நீங்கள் வர பாருங்க.
ஏன்னா அப்பதான் பூக்கள் வந்து உண்மையில எல்லா பூக்களும் விரிஞ்சிருக்கும், பார்க்க நல்லா இருக்கும்.
ம்
பூக்கள் வாடிட்டேன்னா கொஞ்சம் இதாக இருக்கும் என்ன.
ம் இயன்றளவு இவங்க கிழமை நாட்களை வர்றது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும். யார் வீடியோ ஷூட் செய்ய போயின்னு செய்கிற நாட்களுக்குண்டா லீவு நாட்கள்னு சொன்னால் சனம் கூடவே இருக்கும்.
செய்கிறாக்களே நல்லா இருக்கும்.
கொஞ்சம் ஃப்ரீடமாக செய்ய கஷ்டமாக இருக்கும்.
செய்ய கஷ்டமா இருக்கும்.
கொஞ்சம் க்ரௌட் கூடன்னு நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் நிற்போம், <laughs> ஒன்றும் செய்யலாம். ஏன்டா ஓரளவு கட்டுப்பாடாக இருந்தால் தான் நாங்கள் தோட்டத்தை பாதுகாக்கலாம்ன்றபடியாக.
அதை
மற்றபடி நீங்கள் நார்மல் டைமில் வந்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீடம் ஆட்கள் குறை வேண்டாம், நீங்களும் ஃப்ரீடமாக எடுத்துகிட்டு போகலாம், பெரிய கட்டுப்பாடுகள் இருக்காது.
எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வெர்றாக்கள் இங்கே வெர்றாக்களை முக்கியமாக சொல்கிற விஷயம் என்னென்றால், பூக்களுக்கு பக்கத்துல ரெண்டு ஃபோட்டோ எடுங்கோ, பிடிச்சி வேணும்னாலும் எடுங்கோ, இந்த பூவை உடைக்கக்கூடாது, என்ன பூவை பிக்கக்கூடாது.
பிக்கக்கூடாது.
மற்ற சின்ன பிள்ளைல கூடிய இருந்தால் இன்னும் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். ஏன்னா சின்ன பிள்ளை டப்புன்னு பாஞ்சு பிடுங்கி போடுவீங்க. ஏன்னா பார்க்க வடிவாக இருக்கும், எனக்கு ஆசையாக இருக்கும், டப்புன்னு பிடுங்கி போடுவீங்க.
உயர்ந்தளவு சின்னாக்கள் வந்து அவ சந்தோஷத்துல குதுகுலுப்பா ஓடிக்கலாம் தருவாங்க.
அதுதான்
உயர்ந்த அளவு அவங்கள நாங்கள் கட்டுப்படுத்தணுமெண்டு, அதாவது அந்த அவங்க சந்தோஷத்தை குழப்பணுமெண்டு இல்லை, உங்களை தோட்டத்தை பாதுகாக்கிறது கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் கொண்டா
கவனத்தில் இருந்தீங்கன்னா அண்ணா ஏண்டா அவர் வந்து அவர் இதாத்த பிஸ்னஸ் அவற்றை தொழிலுக்குரிய இதுதான் என்ன ullur utpaththi நீங்கள் விதை எடுக்கிறதுக்கான செய்தது.
ம் ம்
அந்த நேரத்தில் இப்போ ஃபோட்டோஸ் விரும்பினா நீங்கள் எடுக்க விடாமல் தான் அண்ணா அனுமதிச்சிருந்தவர்.
ம்
அதால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தீங்கன்னா ஓகே இருக்கும். மற்ற நான் ullur utpaththi பற்றி சொல்லுங்க அண்ணா உங்க.
எங்களோட ட்ரை ஃபுட் ப்ராடக்ட்டை பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் மோர் மிளகாய், வேப்பம்பு, வாழைப்பூ வடகங்கள், மற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, இந்த கீரை வகை அரிசி மாக்கள், சகல வகையான இலைகளும் பவுடர் ஆக்கி நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அதே நேரம் கோசரை ஐட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாக்களில் கீரை வகை அரிசி மாக்கள், மற்ற உளுத்த மாக்கள், மிளகாய் தூள்கள் போன்றவற்றையும் நாங்கள் செய்து வரோம்.
ஓகே
எண்ணெய் வகையில் நாங்கள் ஆல்ரெடி கோகோனட் ஆயில், செசமி ஆயிலோட இந்த sunflower oil
okay sunflower செய்யுங்க. இப்போ இவ்வளோ வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா நான் நம்பர் நான் திருப்பியும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கு மற்ற இலங்கையில் ஃபுல்லாக வேறு இடத்துல இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் அனுப்புவீங்களா?
ஆர்டர் பண்ணி எடுக்கக்கூடியது இருக்குது.
எடுக்கலாம். நம்பரை கால் பண்ணால் காசோட கேஷ் ஆன் டெலிவரி அனுப்புவீங்க.
ம் ஆமாம்.
ஓகே ஓகே. இப்போ நீங்களும் தொடர்பு கொண்டு தண்ணி கொள்ளலாம். நீங்கள் பார்க்க போறீங்கன்னா திருப்பியும் சொல்லிக்கொள்கிறேன், 12ஆம் தேதிக்கு முதல் வந்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் கொஞ்சம் இன்னும் போக போக குறைஞ்சு கொண்டு போகும், வாடிக்கொண்டு போகும்.
ஆமாம்.
என்றாலும் ஓரளவுக்கு ஓகே இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி கொள்ளலாம்.
மற்றது ஆமாம், மற்றது ஆமாம், நாங்களும் கூட டைம் லிமிட் கொடுத்து நாங்கள் தான்.
நீங்கள் இங்கே நிற்பீங்க என்ன?
ஆனால் என்ன சொல்கிறது, ஆட்கள் இப்போ எவ்வளோத்துக்கு எவ்வளோ பிளங்க பிளங்க அந்த பூக்கள் வாடுறதன்மை அதிகமாக இருக்கிறதால ஆள் குறைஞ்சு கொண்டு தான்.
அதான் ஏன்டா இப்போ வந்து எல்லாரும் வந்து இதில் பிடிச்சி பிடிச்சி எடுப்பினா அந்த தண்டு வந்து நொந்து போய் பூக்கள் சரிஞ்சிடும்.
ம் ம் ம்
அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ஓகே இருக்கும். அண்ணா தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி விளக்கங்கள் சொல்லியிருந்தவர். நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.